பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிசாமி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நான் எப்படியெல்லாம் எனக்கு வரப்போகிற பொண்டாட்டி இருக்கணும்னு நினச்சிருந்தனோ அதே மாதிரி தான் வந்து பாக்கியா எல்லா விஷயத்துலையுமே இருக்காங்க. எனக்கு என்னவோ அவங்க தான் என்னுடைய தேவதன் மனசுக்குள்ளே தோணுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துடுறாங்க. நம்ம பழனிசாமி கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை தம்பின்றாங்க. சார் எனக்கு தெரியாத உங்களை பற்றி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வரீங்க, அது என்ன விஷயன்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன தம்பி இப்படி கேட்டுட்டீங்க, நீங்கள் என்ன கேட்கணுமோ தாராளமாக கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமைன்னு சொல்லிட்டு சொன்னதும், சார் என்னுடைய அம்மாவுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறேன், இதில் ஏதாவது தப்பு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பழனிசாமி வந்து நம்மளுடைய மனசுக்குள்ள பாக்கியவை பற்றின எண்ணம் இருக்குன்ற விஷயத்த இந்த தம்பிக்கிட்ட சொன்னால் அதுக்கு அவர் ஒத்துப்பாரா இல்லை நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, இது எல்லாமே நமக்கு தடையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா வந்து நம்ம கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பமான்னு சொல்லி கேட்டால் அவங்க அதுக்கு என்ன சொல்லுவாங்க, இது எல்லாம் யோசித்து பார்த்து தான் நம்ம எந்த முடிவானாலும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ பழனிசாமி முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமபம் முடிச்சிருக்காங்க.